Welcome to Jayam cooking channel. Three type of கீரை வகைகள் பார்க்கலாம். முளைக்கீரையில் முளைக்கீரை சாம்பார் ஃபஸ்ட்டு. அதுக்கு துவரம் பருப்பை கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா விசில் வச்சு மூணு விசில் வேக வச்சுக்கணும். கீரையை நைஸாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணி வச்சுக்கணும். கீரையில் தக்காளியை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அடுத்தது சின்ன வெங்காயம் கீரையை கழுவி அதையும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு சேர்க்கணும். அது பச்சை வாசனை லைட்டாக போனதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசல் ஒரு லெமன் சைஸ் அளவில் புளி கரைச்சி அதுவும் நம்ம வந்து இதில் சேர்க்கணும். புளி கரைச்சலை சேர்த்ததுக்கு அப்புறம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். புளி கரைசலை ஊற்றுனதுக்கப்புறம் அந்த ப புளியோட பச்சை வாசனையும் அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போ வர வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். முளைக்கீரை சாம்பார் ரெடி. இது சூப்பராக இருக்கும். என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு வந்து க கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து தாளித்தா முளைக்கீரை சாம்பார் ரெடி. அடுத்தது முளைக்கீரை கூட்டு. இதுக்கு வந்து பைத்தம்பருப்பும் கொஞ்சம் கடலப்பருப்பும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். வேக வச்சதுக்கு அப்புறம் தேங்காவும் கொஞ்சம் சீரகமும் தனியாக அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பைத்தம்பருப்பு மூணு விசில் வச்ச அந்த பருப்பில் ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கீரையை கட் பண்ணதை சேர்த்துக்கணும். கொஞ்ச நேரம் கீரை வேகிற வரைக்கும் கிண்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் மட்டும்தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவும் சீரகமும் அரைச்ச அந்த விழுதை இதில் சேர்த்தோம்னா இப்போ கீரை கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து தாளிப்பு அதே போல் தான். கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகா எல்லாமும் சேர்த்து க பெருங்காயத்தூள்லாம் சேர்த்து நம்ம தாளிக்க வேண்டியதான். கீரை கூட்டு ரெடி ஆகிடும். அடுத்து முளைக்கீரையில் பூண்டு கடையல். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து கீரையை நல்லா அலசி கழுவிட்டு போ சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு க ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு உரித்து சேர்த்துக்கணும். அதில் வந்து ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் சின்ன டம்ளரால் தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும், இல்லைன்னா உப்பு ரொம்ப கரிக்கும். கீரை கடைஞ்சா கொஞ்சமாக தான் வரும். அது நல்லா கொதிக்க வச்சு மத்தால நல்லா கடைஞ்சி விடணும். கடைஞ்சோம்னா கீரை கடையல் ரெடி. இது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கீரையை வந்து கடைஞ்சி நெய் ஊற்றி சாதத்தில் கீரை சாதமாக சாப்பிட்லாம். Okay, thank you.